ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல சந்தோஷமான நாள் மாலை வேளையில் இந்த கூட்டத்தினுடைய இந்த last the five fifth day so உங்களோடு கூட இருப்பதிலே நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த ஊழியத்தை ரொம்ப சிறப்பாக அருமையான தகப்பனார் இந்த தேசத்தை விட்டு பரலோக ராஜ்யத்தில் கடந்து போனதுக்கு பிற்பாடு இந்த ஊழியத்தை குடும்பமாக சேர்ந்து அம்மா அப்புறம் வந்து பாஸ்டர் ஸோ எல்லாரும் சேர்ந்து செய்கிறார்கள். Thank you thank you. So அவர்களை நான் வாழ்த்துகிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்னும் அநேக ஊழியர்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. Thank you pastor. என்ன அன்போடு அழைத்த பாஸ்டர் அவர்களுக்காக ரொம்ப நன்றி, சந்தோஷம். ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை அவர் கைவிடுகிற தேவனே அல்ல. நம்மை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். எப்போவுமே நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வந்து ஒரு வனாந்தரமான பாதையை கர்த்தர் நமக்கு அனுமதிப்பாரேயானால் கண்டிப்பாக ஒரு கானான் நமக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்கள். இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்க. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நம்ம திரும்பி பார்க்கும்போது நிறைய சோதனை, நிறைய பாடுகள். ஆனால் இவைகளெல்லாம் வந்து நம்மளை நிர்மூலமாக்கிருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக அவர்கள் நம்மை நிர்மூலமாக்கவில்லை. அவர்களுக்கு நிறைய பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது. ஸோ சில மனிதர்கள் யார் அப்படின்னு ஆண்டவர் எப்போ கற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொன்னால், நம்முடைய ஆசீர்வாதத்தில் நமக்கு நிறைய ஆண்டவர் கற்றுக் கொடுக்கவே முடியாது, கற்றுக் கொடுக்கவே முடியாது. நம்முடைய செழிப்பில் ஆண்டவர் நிறைய கற்றுக் கொடுக்கவே முடியாது. ஆனால் நாம் கடந்து போகிற பாடுகளின் பாதையில் ஆண்டவர் நமக்கு நிறைய சொல்லி தருவார். நம்மளை ரொம்ப அழகாக கர்த்தர் உருவாக்குவார். வேதம் சொல்கிறது, அவர் என்னை சோதித்த பிறகு நான் பொன்னாக விளங்குவேன். ஸோ இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கடினமான ஒரு பாதையிலே கர்த்தர் கொண்டு போகலாம். ஒரு வனாந்தரமான பாதையாக இருக்கலாம். நீங்கள் நினைக்காத, நீங்கள் எதிர்பார்க்காத, நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வரும்னு நான் நினைக்கல பாஸ்டர், நான் இதுக்காக ஒரு ப்ரிப்ரேஷன் கூட பண்ணலை, என்னுடைய பிளானிலே இது இல்லை, ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீரென்று என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய புயல் எனக்கு ஏன் இது நடக்குது, எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆண்டவர் ஏன் இதை அனுமதிச்சார்? உண்மையிலேயே இந்த பலிபீடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், கண்டிப்பாக உங்களை நிர்மூலமாக்குறதற்காக இந்த பாதையை கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டார். உங்களை நிர்மூலமாக்குறதற்காக அல்ல, கண்டிப்பாக உங்களை நிர்மூலமாக்குறதற்காக அல்ல. இந்த பாதைகள் முடியும் போது ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத நிறைய பேர் பார்ப்பார்கள். ஸோ உங்களுடைய தாலந்துகளெல்லாம் வெளியே வரும், உங்களுடைய கிருபைகளெல்லாம் வெளியே வரும். எனக்குள்ளே இவ்வளோ இருக்குதா, எனக்குள்ளே இவ்வளோ இருக்குதா, உங்களுக்குள்ளே இருக்கிற தாலந்துகள், உங்களுக்குள்ளே இருக்கிற ஆசீர்வாதங்கள் வந்து ஆசீர்வாதமான நேரத்தில் அல்ல, நீங்கள் பாடுகளின் பாதையில் போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா இந்த வருஷம் முடியும் போது நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களையே ஆச்சரியப்படுற அளவிற்கு, உங்களையே நம்ப முடியாத அளவிற்கு கர்த்தர் மகா பெரிய உன்னதமான இடத்துல நீங்கள் வச்சிருக்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீர்கள். ஆமேன். ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால், ஆசாவை குறித்து வேதம் சொல்கிறது, ஆசா தன் கால்களிலே வியாதியை கண்டு கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் நமக்கு சோதனைகளையும் பாடுகளையும் கொடுக்கறதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவரை நம்ம தேடணும் அப்படின்னு ஆண்டவர் நினைப்பார். அவரை தேடணும். என் பிள்ளை இந்த சிலருடைய வாழ்க்கையிலே பாடுகள் வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க ஆண்டவரை தேடணும்னு தான் கர்த்தரை அனுமதிச்சார். ஆண்டவரை தேடணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஆசாவுக்கு கால்களில் வியாதியை கொடுப்பதற்கு காரணம் பரிகாரிகளை தேடுவதற்கு அல்ல, அவன் வந்து உலகத்தான தேடுவதற்கு இல்லை, ஆண்டவர் கைவிட்டதனுடைய அர்த்தம் அல்ல. சரி, ஒருவேளை இந்த பாடுகளை கொடுத்தாலாவது என் பிள்ளை என்ன தேடுவானா, என்ன தேடுவானா? அப்போ ஆண்டவர் வந்து ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நீங்க ஆண்டவரை தேடணும்னு ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிறார். ஆனா சிலர் வந்து அப்படி இல்லை, மனுஷங்களுக்கு முன்னாடியே போய் நிற்பாங்க. யாராவது உதவி செய்வாங்களா? காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் மனுஷர்களுக்கு முன்பாக காத்து கிடப்பாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு ஒரு டிசைட் மட்டும் பண்ணணும், எப்பவுமே மனிதர்கள் என்ன உயர்த்த வேண்டான்னு நீங்க எப்பவுமே நினைக்கணும், எப்பவுமே நினைக்கணும். ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஒரு மனிதர்கள் வந்து உங்களை உயர்த்துவார்களே ஆனால் கண்டிப்பா நிறைய பேருக்கு முன்னாடி சொல்லி காமிப்பாங்க, நான் வளர்த்து விட்ட பையன், நான் கொண்டு வந்த பையன், நான் தான் இவனை தூக்கி விட்டேன் பாரு, இன்னைக்கு ஏறி ஏறி வந்த ஏணியை வந்து எட்டி மிதிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை உயர்த்துவாரானால் ஆண்டவர் யார்கிட்டையும் போய் நான் உயர்த்துனவேன்னு சொல்ல மாட்டான். ஆனா நம்ம தான் போய் கர்த்தர் என்னை உயர்த்தினார் என்று நம்ம சாட்சி சொல்லுவோம். அதனால ஒவ்வொருத்தரும் ஆண்டவரிடத்துல பேசும்போது, ஆண்டவரே நீர் என்னை வளர்த்துங்க ஆண்டவரே, நீர் என்ன உயர்த்துங்க ஆண்டவரே, நீர் என்ன அலங்கரிங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு தந்தா போதும் ஆண்டவரே. நான் நம்புறேன், சில நேரத்துல மனிதர்கள் கொடுத்தால் கிள்ளி தான் கொடுப்பாங்க. மனிதர்கள் கொடுத்தால் நம்முடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம ஆயிரம் கேட்டால் நிறைய இடத்துல நூறு வரும், நம்ம ஒரு லட்சம் கேட்டால் நிறைய இடத்துல பத்தாயிரம் தான் வரும். மனுஷன் நம்முடைய முகத்தை பார்த்து கொடுப்பான், நம்முடைய தரத்தை பார்த்து கொடுப்பான். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் என்னுடைய மடியிலே அளந்து போடுகிறவர் கர்த்தர்.
அப்போ முழுக்க முழுக்க என்ன பண்ணணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாருன்னா, மனுஷனை சார்ந்து வாழ்றதை வந்து ஆண்டவர் எப்பவுமே விரும்புறதே இல்லை, விரும்புறதே இல்லை. நமக்கு நிறைய பேர் நம்ம சோர்ந்து போகிறதுக்கு காரணம் என்னன்னா, யாராவது நல்லா பேசிட்டாங்கன்னா உடனே நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் யாராவது நம்மளை தூசிச்சிட்டாங்கன்னா உடனே நம்ம ரொம்ப மனசு விட்டுருவோம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படி அல்ல. நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கணும், ரொம்ப நிதானமாக இருக்கணும். அது வேதத்தில் வந்து தாவீதும் சவுல் ராஜா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இந்த தாவீது ராஜாவை குறித்து வேதம் சொல்லுது என்னதுன்னா, அவன் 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 ராஜாவா இருக்கும்போது, அவன் சாதாரணமான மனிதனா இருக்கும்போது, அந்த தேசத்தில் இருக்கிற குடிகள், அந்த தேசத்தில் இருக்கிற பராக்கிரமசாலிகள் அவனிடத்தில் வந்து சேர்ந்தார்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அவங்களா வந்து சேர்ந்தாங்களாமா. கர்த்தர் வந்து அவங்க மனசுல ஏவி என் பிள்ளை இடத்துல போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு அவங்க போய் சேர்ந்தார்கள். ஆனா சவுல் என்ன சொன்னான்னு தெரியுமா? சவுல் அந்த தேசத்திலே இருக்கிற ஒரு பராக்கிரமசாலிகளையாகிலும் கண்டால் அவன் அவங்களுடைய தோளு மேல போய் கையை போட்டு எல்லாரையும் தன்னிடமாய் சேர்த்து கொண்டான் என்று வேதம் சொல்லுது. ஆனா தாவீதினுடைய ராஜ்யபாரம் நின்றுச்சு. ஆனா சவுலுடைய ராஜ்யபாரம் என்ன பண்ணலைன்னா நிக்கவே இல்லை. எப்பவுமே ஆண்டவர் உங்களிடத்துலையும் என்னிடத்துலையும் எதிர்பார்க்கிறது என்னன்னா, என் பிள்ளை மனுஷனை டிபெண்ட் பண்றானான்னு கண்டிப்பா கர்த்தர் பார்த்துட்டே இருப்பாரு. மனுஷனை சார்ந்து வாழ்றானா, என்ன சார்ந்து வாழ்றானா, பிரச்சனைன்னு வரும்போது அவன் யார்கிட்ட போறான், பிரச்சனைன்னு வரும்போது யாரை அவன் தேடுறான், வக்கீலையா, கோர்ட்டையா, மனுஷனையா, கர்த்தரையா? நான் நம்புறேன், அவர்கள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. ஆமேன் சொல்லுங்கள். இதுவரையிலும் ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்கள் யார் யாரையோ பார்த்து தோற்று போய் வந்திருக்கலாம். உண்மை பாஸ்டர், உண்மை, நான் மனுஷனை நம்பி ஏமாந்துட்டேன், மனுஷனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நான் ஏமாந்து போயிட்டேன். ஆனால் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரை, நீர் தான் என்னை வாழ வைக்கிற, நீர் தான் என்னை உயர்த்துகிறவர். உங்களால கர்த்தர் உயர்த்த முடியாததை எந்த மனுஷன் நம்மளை உயர்த்த முடியும்? கர்த்தர் தராத ஒன்றை எந்த மனுஷன் நமக்கு தர முடியும்? நான் ஒன்று நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிறத யாராலையும் தடுக்கவும் முடியாது. ஆண்டவர் தடுத்த ஒன்றை யாராலையும் கொடுக்கவும் முடியாது.